என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு அனுப்பி வைங்க. நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் ஈவினிங் மாலை நேர ஆரத்தி முடிஞ்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பா உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். அதேமாதிரி Chennai M M D colony Vallavan hotel அருகில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் தினந்தோறும் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளுக்காக நானும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இப்போ நாம் பார்க்க போகிறது, பொதுவாகவே நம்ம பாபா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோன்னு வச்சுங்களேன், அது என்ன ஆகும்னா சில பேரில் இழுக்கும், அப்படியே இழுக்க நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் நாம் எப்படி இருக்கணும்னா, அப்பா செஞ்சு கொடுப்பார். அந்த ஒற்றை நம்பிக்கையில யார் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். நம்ம நம்பிக்கையும் நம்மளோட நம்பிக்கையா இருக்கிறோமா என்பதை பாபா சில சமயங்களில் சோதனை செய்வார். நம்ம அந்த சோதனைகளை தாண்டி ஸ்டெடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஒரு சாய் சகோதரி, அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க. பொதுவாகவே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஒரு வேலை இருக்கணும், விசா இருக்கணும். இது ரெண்டு இருந்தாதான் அங்க நிம்மதியாக வாழ முடியும். அது ரொம்ப முக்கியம். வேலைன்னா கூட நல்ல சம்பளத்தோட இருக்கணும். சாதாரண வேலையில கூட இருக்கக்கூடாது. நல்ல சம்பளத்தோட இருந்தா அவங்க வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்படிதான் ஒரு சாய் சகோதரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வேலையில இருக்காங்க, ஆனா விசா இல்லாம, விசா முடிஞ்சிடுச்சு, திருப்பி அப்ளை பண்ணி அதை திருப்பி புது புதுப்பிக்கிறோம். அதுக்காக விசாவுக்கு அப்ளை பண்றதுக்காக நம்ம கிட்ட கேட்டாங்க. நான் அப்பா கிட்ட சொன்னேன், கண்டிப்பா உங்களுக்கு விசா ரெனியூவல் பண்ணி தருவாங்க சார், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அப்பா உங்ககிட்ட சொல்ல சொன்னது அதுதான், உங்களுக்கு விசா கண்டிப்பா கிடைக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நீங்க பயப்படாதீங்க நான் சொன்னேன். அவங்களுக்கும் எனக்கு நடந்த உரையாடல் மட்டும் நம்ம பார்க்கலாம் பார்த்தோம். ஏன்னா அந்த உரையாடல் தான் நமக்கு பாபா செஞ்ச ஒரு மிராக்களை நமக்கு தெரியும். உண்மையிலே அந்த வாழ்க்கையில அவ்வளோ பெரிய மிராக்கள் பண்ணியிருக்கிறார் பாபா.
அண்ணா, ஹாய் அண்ணா, வணக்கம் அண்ணா. சரிண்ணா, நான் விசா எழுதி போட்டேங்க நான் அந்த ரெண்டு வாரம் முன்னுக்கு எழுதி போட்டேன். பத்தாந்தேதி அஞ்சாம் மாதம் இன்ன வரைக்கும் என்னோடய விசா வந்து கிடைக்கலங்க அண்ணா. என்னோடய பிரார்த்தனையை சொல்கிறேண்ணா, எனக்கு விசா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. விசா இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாதுங்கண்ணா. இங்கே இந்த ஆஸ்திரேலியாவில் எதுவுமே செய்ய முடியாதுங்கண்ணா. இந்த வாரத்தில் எனக்கு எனக்கு விசா இந்த பார்க்க போனால் இந்த வாரத்தில் எனக்கு கிடைக்கணும். ஆனால் தெரியலங்க அண்ணா, இன்ன வரைக்கும் வரல. எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அண்ணா. ரொம்ப நன்றிங்க அண்ணா.
இதுதான் அவங்க என்கிட்ட பேசுனது. ஆனால் பாபா ஒரு மிராக்கிள் பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் ஃபோனில் பேசி, கண்டிப்பாக சார் ஏன் பயப்படுறீங்க, அப்பா உங்களுக்கு விசா கிடைக்குன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே நீங்கள் பயப்படவே வேண்டாம், கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு அந்த விசா வாங்கி தருவார், அதில் நீங்கள் பயப்படவே வேண்டாம், ஏன்னா அப்பா வாக்கு பொய்யாகாது, தைரியமாக இருங்க என்ன. அதுக்கப்புறமா அவங்க யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ ஒன்று கையில் கிடச்சிது. பாபா நம்ம நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் போட்டது தான். தொண்டை இன்னும் சரியாகல தரம். பாபா வாங்கி கொடுத்த விசான்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அவங்க கண்ணில் பட்டது. அதாவது நம்ம நாங்கள் பேசி முடிச்சிட்ட உடனே அதுதான் கிடச்சிதான். அதுக்கப்புறமா தான் அவங்க சொன்ன விஷயம் பாருங்க.
அண்ணா, ஒரு மிரக்கல் மாதிரி ஒன்று நடந்துச்சு. நான் உங்ககிட்ட மனசு ரொம்ப கவலையோட என்னோட விசா முடிஞ்சிச்சு, விசா இல்லை, எனக்காக கூட்டு பிரார்த்தனைங்க செய்யுங்க அண்ணான்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டு நான் என்ன செஞ்சேன், எப்போதும் நான் வீடியோ யூடியூப்ல வீடியோ பார்க்கறது உண்டு, இன்னைக்கு பாபாவோட அட்வைஸ் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறேன். முதல்ல நான் இப்போ அனுப்பியிருக்கேன் அந்த மெசேஜ் வருதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம். கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்க விசா இல்லைன்னா எவ்வளோ கஷ்டன்றது பாபாவே உணர்த்திருக்கிறார். அதனால உங்களுக்கு செய்தி, முடியாது என்றவங்களுக்கு விசா வாங்கி கொடுத்தாரு சாய்ராம். உங்களுக்கும் கண்டிப்பாக முடியும், அதனால கவலைப்பட வேண்டாம். அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணா நீங்கள் தைரியமாக இருக்க, சீக்கிரம் விசா. விஷயம் இதுதான் சாய்ராம். அந்த நம்ம அந்த போட்ட வீடியோவில் என்னன்னா, முடியாது விசா கிடைக்கவே கிடைக்காது என்பவர்களுக்கே நான் வாங்கி கொடுத்துட்டேனே, நீ ஏன் பயப்படுறேன்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு விஷயமே இருக்கும். அந்த அவங்க பார்த்த அந்த வீடியோ லிங்க்கை நான் தரேன், கீழே போய் பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறமா ஒரு நடந்த மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய ஆச்சரியம், அதுதான் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை அப்பா பலமுறை உணர்த்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை மட்டும் கேளுங்க.
சாயினா என்ன ஒரு அதிசயம் அண்ணா, வணக்கம்ண்ணா. எனக்கு இன்னைக்கு தான் நான் விசா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி விசா கிடச்சிருச்சு. ரொம்ப நன்றிண்ணா. பாபா அப்பா எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு காட்டிட்டாரு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நாங்கள் பேசி முடிச்சு அதுக்கப்புறமா பாபா விசா வந்துருச்சுன்னு மெயிலில் அவ்வளோ அழகாக அவங்களுக்கு தெரிவிச்சாங்க. உண்மையிலே அப்பா நம்ம கூட இருக்கிறார் என்பதை அந்த சகோதரி உணர்ந்து கொண்டார். சில நேரங்களில் மனசுக்குள்ள ஒரு தடுமாற்றம் வரும்ல, அப்படி ஒரு தடுமாற்றம் வந்தது தான். அதுக்கப்புறமா நாங்கள் பேசணும், உரையாடணும். அதுக்கப்புறம் வாய்ஸ் மெசேஜில் சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, நாம கூட சில நேரங்களில் ஒரு பதட்டம் வந்துடும். நமக்கு ஒரு விஷயங்கள் முடியலைன்னா ஒரு பதட்டம் வந்துடும், ஒரு பயம் வந்துடும். அப்படி ஒரு பயம், ஒரு பதட்டத்தோடு நாம் இருக்கக்கூடாது. எப்பவுமே அப்பா முன்னாடி நாம அந்த பயம் பதட்டத்தை இல்லாமல் இருங்க. கண்டிப்பாக ஒரு விஷயத்தை அப்பா முடிச்சு கொடுப்பார்.
சார் வணக்கம். ஆஹ் அதுதான் சார், கடைசி வரைக்கும் நம்ம நம்பிக்கையோட இருக்கணும். அப்பா நமக்கு காட்டுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு பாபா அதை காமிச்சாரு.
ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. நான் நானு அடுத்த வருஷம் நான் மலேசியாவுக்கு போயிருவேன். மலேசியாவுக்கு போயிட்டுனா இந்தியாவுக்கு வரப்ப நான் நிச்சயமா உங்களை வந்து மீட் பண்ணுவேண்ணா. உங்களை நீங்க எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கீங்க அண்ணா. நான் இப்ப ஒரு ரெண்டு மூணு வாரமா வேலை இல்லாம இருந்தேன். ஸோ எனக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததுனால என்னால என்னால காசு உங்களுக்கு அனுப்ப முடியல. திருப்பியும் நான் வேலைக்கு போய் கண்டினியூ பண்ணிட்டு திருப்பி நான் பழையபடி நான் உங்களுக்கு காசு அனுப்பி விடுறேண்ணா. எனக்கு தெரியும் நீங்க வந்து இது எதிர்பார்க்கலன்னு. ஆனா என் மனசாட்சி வந்து காசு அனுப்பணும். நீங்க சொல்லுவீங்கல்ல, பாபா எப்ப கேக்குறாரு அப்பதான் நம்ம கிட்ட இருந்து காசு போவோன்னு. என் மனசுல நான் நேத்து நினைச்சேன், நான் ஒரு நிமிஷம் நினைச்சேன், ஏன்பா எனக்கு விசா கிடைக்கல, என்ன நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு. அப்பதான் எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு, நம்ம எப்போதும் காசு அனுப்புவோமே, ஏன் கொஞ்ச நாளா காசு அனுப்பல அப்படின்னு எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. ஓ அதனாலயா, சரிப்பா நான் திருப்பி அனுப்புறேன் சொல்லிட்டு அப்பா கூட வேண்டிக்கிட்டேன். ஏன்னா அந்த டைம்ல எனக்கு கொஞ்சம் ரொம்ப காசு கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததுனால என்னால அனுப்ப முடியல. ஆனா திருப்பியும் நான் அனுப்புவேண்ணா. அப்பாவோட அதிசயம் உண்மையா சொல்றேன்னா, எனக்கு எப்படி சொல்றது, நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், அப்படி ஒரு சந்தோஷத்துல இருக்கேன் நான். நானு ரொம்ப.
இதுதான் சாய்ராம். அவங்க எப்பயுமே நம்ம கூட பேசின்னு இருப்பாங்க. பாபா எந்த நேரத்துல எதை செய்யணும், எப்ப செய்யணும் என்பது அப்பா ஒரு முடிவு பண்ணுவார். நாம நினைச்ச நேரத்துல நடக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நமக்கு அதனால அந்த நேரத்துல செய்யும்போது கிடைச்சாதான் நமக்கு நல்லதுன்னு தெரிஞ்சதுன்னா தான் அப்பா அதை செஞ்சு கொடுப்பார். அது வரைக்கும் நாம பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் அவர் பாதத்துல நாம சரணாகதி அடைஞ்சா போதும், கண்டிப்பா அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார். ஆஹ் அந்த சகோதரிக்கு விசா வாங்கி கொடுத்தா அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அதே போல நிறைய பேர் விசாவுக்கு நீங்க அப்ளை பண்ணியிருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே விசா கிடைக்கணும். காரணம் என்னன்னா, விசா கிடைக்கலன்னா வெளிநாட்டுல வாழறது மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே நம்ம எல்லாருமே அந்த மாதிரி விசா அப்ளை பண்ணி அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்றேன். அப்பா கண்டிப்பா வாங்கி கொடுப்பாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்க பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. இருக்கிற எல்லா குழந்தைங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் என்பதை பல சாய் சகோதர சகோதரிகள் உணர்ந்திருக்கிறாங்க. நீங்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். அப்பாவோட அருளாசியோடு உங்களுக்கு எல்லாம் நடக்கும். ஓம் சாய்ராம்.